நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பாண்டி முனீஸ்வரர் ஐயாவை பார்க்கத்தான் வந்திருக்கோம். மதுரைக்கு வந்த நாடி ஐயாவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து வந்திருக்கேன். இந்த வாய்ப்பு வந்து அவர் எனக்காக கொடுத்த வாய்ப்பு அப்படின்னு தான் நான் நினப்பேன். அந்த கதையை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஐயாவுடைய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து சுயம்புவாகவே இங்கே இருக்கிறார். அதாவது அவருடைய சிலை வந்து சுயம்புவாக எடுக்கப்பட்ட சிலை அப்படிங்கிறாங்க. கரூர்லேருந்து மதுரைக்கு வந்து ஒரு தம்பதியினர், அதாவது பெரியசாமி வள்ளிங்கிறவங்க தன்னுடைய தொழிலுக்காக வந்து அவங்க வந்திருக்கும் போது இந்த இடத்துல மாட்டுத்தாவணி பக்கத்தில் உள்ள இந்த மேலமடம் அப்படிங்கிற இடத்துல வந்து நைட்டு வந்து தங்கியிருக்காங்க. அப்படி தங்கும்போது அந்த வள்ளி அப்படிங்கிறவங்க கனவுல வந்து அதாவது பாண்டி நாட்டை ஆண்ட அந்த மன்னர் அந்த ரூபத்தில் வந்து அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அதாவது நான் இங்கேருந்து ஒரு 8 அடி தூரத்தில் தான் நான் வந்து மண்ணில் வந்து புதைக்கப்பட்டிருக்கேன். என்னை வந்து நீங்கள் எடுத்து வழிபடுங்க, உங்களையும் உங்களை சார்ந்தவர்களையும் என்னை வழிபடுபவர்களுக்கும் நான் துணையாக இருப்பேன் அப்படின்னு அவர் வந்து கனவுல வந்து சொன்னதாகவும், அந்த அம்மா வந்து கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி அந்த இடத்துல தோண்டி பார்க்கும்போது ஐயா வந்து கிடைச்சாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த வள்ளியம்மா, அந்த அம்மா, அந்த பெரியசாமி வள்ளியம்மா அந்த தம்பதியினருடைய வாரிசுப்படி அவங்க தான் வந்து இன்னமும் வந்து கோயிலில் வந்து பூஜை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுடைய தலைமுறை தலைமுறையாக அப்படியே கண்டினியூவாக பூஜை பண்ணிக்கிட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயாவை பார்த்தீங்கன்னா பத்மாசனம் போட்டு அமர்ந்த நிலையில் இருக்கிறாரு. அவருடைய பெரிய மீசை, ஜடாமுடி அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப பயமாலாம் தெரியாது. நம்ம இப்போ கருப்பரை பார்த்து வந்து நம்ம பயப்படுறோம்ல, பெரிய அருவா வச்சுருக்காரு அப்படின்னு. இவரை பார்க்கும்போது எனக்கு என்னமோ ரொம்ப பயமெல்லாம் தெரியாது. நான் வந்து அவரை ஐயா ஐயான்னு தான் அழைப்பேன். ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையில இருந்தே எங்களுக்கு வந்து பாண்டி ஐயா அப்படின்னா ஒரு நம்ம எங்கள் குடும்பத்தில் ஒருவர் அப்படிங்கிற மாதிரி தான் அவர். நான் வந்து காரைக்குடி சைடு. நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவிலேயே நான் சொல்லியிருப்பேன், எங்கள் பக்கம்லாம் மதுரைக்கு வர முடியாத பட்சத்தில் நாங்கள் வந்து பக்கத்தில் அடிக்கடி அவரை போய் நாங்கள் கும்பிடணும் அப்படின்னா சங்கரபதி ஐயாவை தான் நாங்கள் கும்பிடுவோம். இவங்க வந்து பெரியவங்க, அவங்க வந்து சின்னவங்க அப்படின்னு எங்கள் பக்கம் சொல்லுவாங்க. அவரை பார்க்கும்போது எனக்கு ஐயாவை பார்க்குற மாதிரியே இருக்கும். நாங்கள் ஏதாவது பயப்படுறோம், மனசில் ஒரு மாதிரி கவலையாக இருக்குது அப்படின்னா நாங்கள் உடனே போகிறது பார்த்திங்கன்னா அந்த சங்கரபதி ஐயாவை தான் போய் கும்பிடுவோம். அதே மாதிரி தான் ஐயாவை பார்க்குறதுக்கு இன்றைக்கி எனக்கு ஒரு வாய்ப்பு. நான் ஒரு 3 மாதமாகவே ஐயாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கேன். நான் லீவுக்கு ஊருக்கு போயிருந்தபோது அங்கேருந்து வந்தால் எனக்கு கொஞ்சம் கிட்ட, அதனால வந்து பக்கமாக இருக்கே போய் ஐயாவை பார்த்துடலான்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அங்கேருந்து வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பே கிடைக்கல. நானும் ஒவ்வொருத்தலாக கேட்டேன், என்னை கூட்டிகிட்டு போங்கப்பா கூட்டிகிட்டு போங்கப்பான்னு. ஆனால் வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. நான் இங்கே ஊருக்கே வந்துட்டேன். நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கடி எனக்கு வந்து ஐயா வந்து கண்ணில் வந்து தட்டுப்பட ஆரம்பித்தார்.
எதை பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா பாண்டி முனீஸ்வரராகவே எனக்கு தெரிஞ்சார். நான் வந்து உடனே அவர்கிட்ட சண்டை போட ஆரம்பித்தேன். நான் வந்து தானே உங்ககிட்ட வரணும் வரணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் வந்து நீ என்னை கூப்பிடவே இல்லை, இப்போ நீனா தான் என்னை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அதனாலேயோ என்னமோ தெரியல, அவர் எனக்காகவே இந்த வந்து முருகருடைய மாநாட்டை வந்து அமைச்சார் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்போ தான் நான் வருவேனா என்னன்னு அப்படின்னு தான் எனக்கு என் மனசுக்குள்ளே வந்து தோணுது. ஏன்னா முருகருடைய மாநாடு நடந்த இடம் பார்த்திங்கன்னா பாண்டி முனீஸ்வரருக்கு பக்கத்தில் தான். அவரை தாண்டி தான் அவரை போய் பார்க்கணும். அவர் நீ எப்படி நீ வரமாட்ட, இதுக்காகவாது வா, வந்து என்னை பார்த்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி என்னை கூப்பிட்டுருந்த மாதிரி இருந்தது. மாநாடை முடிச்சுட்டு ஐயாவை வந்து பார்த்துட்டு தான் வந்தேன்.
இந்த கோயில் தான் சமயக்கருப்பர் ஐயருடைய கோயில். அவர் பாருங்கள், ஒரு தலை வெட்டப்பட்டு ஒரு கை வெட்டப்பட்ட நிலையில தான் இருப்பார். ஆங்கிலேயர் காலத்தில் வந்து அந்த மாதிரி செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதன்படி அவர் அப்படியே இருந்தே காட்சி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து அவர் உத்தரவிட்டதாகவும் சொல்லப்படுது. நம்ம வந்து பாண்டி ஐயாவை கும்பிட போகிறோம் அப்படின்ட்டு பாண்டி ஐயாவை மட்டும் கும்பிட்டுட்டு வர வேணாம். ஆண்டி சாமியையும் நம்ம வந்து சமயக்கருப்பையும் வந்து நம்ம கண்டிப்பாக வழிபடணும். ஏன்னா ஐயாவுக்கு வந்து எல்லாமே வந்து சமயக்கருப்பு தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதாவது பாண்டி ஐயாவுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய தொட்டில், அதாவது நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க. கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு. எங்கள் பக்கம்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பாண்டி, பாண்டி முனீஸ்வரி அந்த மாதிரி பேர் தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயா கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்க அவர் கொடுத்த குழந்தைங்க அப்படின்ட்டு அவர் பேரையே வச்சுருவாங்க. அந்த மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா நான் போயிருக்கும்போது கூட ஒரு அம்மாவுக்கு வந்து சாமி வந்து அவங்க வந்து எல்லாருக்கும் விபூதி பூசி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாண்டி முனீஸ்வரர்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு காவல் தெய்வம் தான். அது வந்து அதாவது சிலருக்கு வந்து பொறுக்க முடியாத வந்து பழி விழுவும், அதாவது தாங்க முடியாத பழி, செய்யாத தப்புக்கு வந்து பழி சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து பேசி பார்க்கலாம். அதுக்கான முடிவுகள் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வக்கீல் அப்படின்னு போகிறத காட்டிலும் ஐயா கிட்ட வந்து நீங்கள் முறையாக முறையிட்டு, அதாவது நம்ம பக்கம் எந்த தப்புமே இருக்கக்கூடாது. அப்படி தப்பே இல்லாத பட்சத்தில் நீங்கள் நம்பிக்கையோடு ஐயா கிட்ட வந்து முறையிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பதில் வந்து ஐயா உடனே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஐயாவை பற்றி கேள்விப்பட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்தவர் பாண்டி ஐயா. ரொம்ப சுத்தமாகவும் இருக்கணும். அவருடைய நம்ம விபூதி ஃபோட்டோலாம் கொண்டு போய் வச்சுக்க கூடாதுன்னு கூட சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. விபூதியவே கொண்டு போய் ரொம்ப பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து ஐயா வந்து ரொம்ப சுத்தபத்தமாக உள்ளவர். அவர் வந்து சைவ பிரியர்னுங்கிறது கூட நான் சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடுப்பு, இது ஃபுல்லாகவே வந்து ஐயாவுக்கு வந்து பொங்க வைக்கிற இடமா அந்த இடம். அவருக்கு வந்து சக்கரை பொங்கல் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நேரம் என்னுடைய வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மதுரை சைடு போனால் ஐயாவை பார்க்காம வராதிங்க. ஐயா ரொம்ப சக்தி வாய்ந்தவர், ரொம்ப பவர்ஃபுல்லான இடம் அந்த இடம்.